யாராவது ஒரு தலைவர் சனிக்கிழமை காலையில தான் நான் வருவேன், 25 நிமிஷம் தான் இருப்பேன், இதோட நான் அடுத்த சனிக்கிழமை தான் என்னை பார்க்க முடியும். தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதி இருக்கு?
234
234 தொகுதி இருக்கு. இன்னும் தேர்தலுக்கு உண்டான காலகட்டமே எத்தனை மாசம் இருக்கு? செப்டம்பர் பாதி முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. எஸ்,
அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அவ்வளவுதான்.
6 மாதங்கள் குறைந்தது.
6 மாதங்கள் இருக்கு. இந்த 6 மாதங்கள்ல ஒரு சனிக்கிழமைனா ஒரு மாசத்துக்கு 5 சனிக்கிழமை வரும். அப்போ 6 மாசத்துல எத்தனை சனிக்கிழமை வரும்? 24 சனிக்கிழமை, 26 சனிக்கிழமை, 30 சனிக்கிழமைனே வைங்களேன். 30 நாள்ல 30 தொகுதிக்கு தான் அவர் போகவே முடியும். இதெல்லாம் ஏன் அவருக்கு தெரியல?
நீங்க இவ்வளவு சொல்றீங்க இல்லையா? தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு மாநாடாக இருந்தாலும் சரிங்க, பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றீங்களே, எப்படி வந்து நாங்க 234 தொகுதியும் கவர் பண்ண முடியும்?
முதல் வார்த்தையிலே சொன்னேன், திமுக தலைவர் நமக்கு நாமே பயணம் போகும்போது அப்போது இருந்த அரசு வந்து அதிமுக அரசு. விஜய் இப்ப இருக்கும்போது, இப்போ விஜய் பிரச்சாரத்துக்கு போகும்போது இதே அதிமுக அரசு இருந்தாலும் இதுதான் கதி.